வணக்கம், உங்கள் ராம் சூர்யா. நம்ம கோயம்பேடு கிட்ட பாலத்துக்கிட்ட சூப்பராக ஒரு பசுமை பூங்கா ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ளே எல்லாமே இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையானதுக்கு, பெரியவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் அருமையாக இருக்கும். அதுவும் நைட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வாங்க, நம்ம கோயம்பேடு கிட்ட நம்ம தலைவர் விஜயகாந்த் கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். கோயம்பேடு தான் பக்கத்தில். நம்ம நிறையா வாட்டி பஸ்ஸுக்காக கோயம்பேடு போயிருக்கோம். இப்போ பூங்காக்காக கோயம்பேடு வருவோம், அதை பார்ப்போம். குழந்தைங்களுக்கு கூட என்ஜாய் பண்ணுவோம். பைக் விடலாம், ஆட்டோ விடலாம், கார் விடலாம் உள்ள. அதே மாதிரி இதுக்கு ரெண்டு வழி இருக்குது. எப்படின்னா, இந்த பக்கம் பூந்தமல்லி வழியும் இருக்குது, அந்த பக்கம் நம்ம அம்ஜிகர்லேருந்து வர வழியிலையும் இருக்குது. ரெண்டு வழியிலையும் வரலாம். ரெண்டு வழியும் வச்சுருக்காங்க. வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye.